கொஞ்சம் மீதி இருக்கு.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னா நல்ல ஒரு தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம், சேரமங்கலத்தில் இருக்குது தோப்பு. நமக்கு இன்னும் ஒரு போரோடு இருக்குது பார்த்துருங்க. போரெல்லாம் போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு ரோட்டு பாதை.
இருக்கட்டும், பழம் பிடிக்க நமக்கு கிடக்கு.
ஆனால் எத்தனை சென்ட்? எழுபது சென்டா? எழுபது சென்ட். எழுபது சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. தோப்புக்கும் ஆகும், வீட்டுக்கு வீடு வைக்கிறதுக்கும் ஆகும். பக்கத்தில் உங்களுக்கு கோயில் இருக்குது பார்த்துருங்க. இன்னொரு கோயில் இருக்குது, சிவன் கோயில். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு இடம். இந்த துண்டு வேறு என்ன அடகு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு ரோட்டு வசதியோடு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இருக்குது ஒரு எழுபது சென்ட்டு. ஆனால் பின்னாடி எல்லாம் வாங்குறதா இருந்தால் என்ன வாங்கலாம் சேர்க்கலாம் பார்த்துருங்க. இது உங்களுக்கு பின்னாடி வந்தாலும் பெரிய வளத்து ஏலா வரும். பெரிய வளத்து ஏலா பக்கத்தில் வரும். நல்ல ஒரு இடம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இடங்கள் வாங்கினாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.